அதாவது மாப்பிள்ளை பேர் வந்து மகேஷ், மாயாண்டி மகேஷ், சரியா? என்ன ஆச்சு அப்படின்னா, வெடி கையில் போடும்போது என்ன ஆச்சுன்னா நாலு பேரும் ஸ்பாயில் ஆயிடுச்சு. இது வேணுக்குண்டு பண்ணலை, எதிர்பாராத விதமாக நடந்துட்டு, சரிங்களா? ஏன்னா பிறகு கமெண்ட்ல திட்டக்கூடாது, கொழுப்படுத்த போய் போட்டுருவான் சும்மா சரி, யாரும் அவனை திட்டிடக்கூடாது. ஆஹ் ரொம்ப ஒரு கஷ்டப்படுற ஃபேமிலி தான், சரியா? நாலு பேர் வந்து செஞ்சுட்டு என்ன செய்யலான்னு ஒரு ஹாஸ்பிட்டலில் இப்படி வந்து சர்ஜரி பண்ணி வச்சுருக்காங்க, சரிங்களா? மெயினாக அப்பாவும் கொஞ்சம் கஷ்டப்படுற ஆள் தான், அவனும் வசதியான ஆள்லாம் கிடையாது. ஆஹ் ரெண்டு லட்ச ரூபா கிட்ட ஆகும்னு சொல்லிட்டு அப்பா சொல்லிட்டாப்ல, சரிங்களா? டாக்டர் சொல்லியிருக்காங்களாம். அப்பா வந்தாங்க, இதில் வந்து ஒரு ஆறாயிரம் ரூபா இருக்குது, சரிங்களா? அப்பா வாங்கிருங்க. என்ன இது வந்து ஒரு ஆறாயிரம் ரூபா இருக்குது, சரிங்களா? ஏதோ நம்மளால் முடிஞ்சது. மேற்கொண்டும் ஏதாவதுன்னா என் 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 சார்பில் ஏதாவது ஹெல்ப் பண்ணுறேன், சரிங்களா? மாப்பிள்ள நடந்தது நடந்துச்சு, சரிங்களா? அடுத்து ரிக்கவர் ஆகிட்டு வாங்க, ரொம்ப கவனமாக இருங்க, சரியா? ஏன்னா நம்மளோ நம்ம ஏதாவது ஒன்று அறியாமல் பண்ணிடுறதுனால யாருக்கு பாதிப்பு ஏற்படுதுன்னா பெற்ற தாய்க்கும் தகப்பனுக்கு தான். புரியுதா உனக்கு? நம்ம வீம்பு வீராப்பு, இந்த பசங்க வேகமாக போகிறது, எதிர்பாராமல் ஏதோ இலவு இழுத்துட்டு வர்றது எல்லாமே என்னென்னா யார்.